ஜெயங்கொண்டம் அருகே கோகிலாம்பாள் பள்ளியில் நடைபெற்ற கருத்தரங்க நிகழ்ச்சியில் விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபிநாத் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையூட்டி ஊக்கப்பேச்சு, மாணவர்கள் உற்சாகம். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே குழவடையான் கிராமத்தில் உள்ள கோகிலாம்பாள் கல்வி நிறுவனத்தில் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கருத்தரங்கம் நடைபெற்றது. இவ்விழாவில் விஜய் டிவி நீயா நானா புகழ் கோபிநாத் பங்கேற்று அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் சிறந்த கருத்துக்களை எடுத்துரைத்தும், கடந்த ஆண்டு மற்றும் நடப்பு கல்வியாண்டில் நடைபெற்ற தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி, மாணவர்களின் அறிவியல் கண்காட்சி அரங்குகளை தொடங்கி வைத்தும், மாணவர்களின் படைப்பாற்றலை கண்டும் ரசித்தார். இதில் இரண்டு மாணவர்கள் கோபிநாத்தின் உருவ படத்தை தலைகீழாக வரைந்து அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கோகிலாம்பாள் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் அன்பழகன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். பள்ளியின் மேலாண்மை இயக்குனர் சுயம் பிரகாசம், நிர்வாக இயக்குனர் அவினாஷ், பள்ளி செயலாளர் கமலா சினேகாராஜன் முன்னிலையில். முன்னதாக மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிதம்பரம் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர் சவுந்தரராஜன் நன்றி தெரிவித்தார். விழாவில் நீட் பயிற்சி மைய ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
எப்ப சொல்ற? 20 வருஷம் கழிச்சு. அம்மா ஒரு பேச்சுக்கு சொல்றது, அண்ணன் இன்னைக்கே சொல்றேன், வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையவே குறையாது. வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையாது. பொறுப்பை கடக்க முயற்சி செய்யாதீர்கள். பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சியே இல்லையா? பொறுப்பை கடப்பதல்ல மகிழ்ச்சி, வாழ்க்கை முழுக்க பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. உங்களுக்கான பொருளாதாரத்தை, உலகம் பற்றிய அறிவை, சமூக பார்வையை, அரசியல் சிந்தனையை, ஏற்றத்தாழ்வுகள் குறித்து உங்களுடைய பெர்செப்ஷனை, உங்களுடைய சமூகத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய பொறுப்பு அத்தனை உங்களுக்கு தரப்போற மிகப்பெரிய ஆயுதத்தின் பெயர் கல்வி. அதே இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. சின்ன பிள்ளைங்க நாங்க நம்ம சொல்றது புரியாதுங்கிறதுக்காக நம்ம அம்மாக்கள் நம்மகிட்ட சொல்லி சொல்லி ஏமாத்திருக்காங்க. நீங்க இன்னும் 12 வருஷம் கழிச்சு இந்த டயலாக கேட்கறத அண்ணன் அட்வான்ஸா 12 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிடுறேன். அது ஒரு பேச்சுக்கு சொன்னது. நீங்கள் வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. பத்தாக எடுக்கக்கூடிய முயற்சியிலே பாதி எடுத்தா கூட ஜெயிச்சலாம். மனிதனுடைய நேச்சர் இருக்கிறது ஜெயிக்கிறது தான். நாம நினைச்சிட்டு இருக்கோம் தோல்வி வெல்வதுதான் மனிதனுடைய நேச்சர். தோல்வி மனிதனுடைய நேச்சர் கிடையாது. இந்த படைப்பு தோத்து போகணும்னா கடவுள் நினைப்பான் இல்லையா? கடவுளை இயற்கையை நம்மளை உருவாக்கி அப்படியே நினைப்பான். Everybody is a very special person. இந்த உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த 7 பேர் ஒரே ஃப்ரேம்ல நீங்க கொண்டாந்து உட்கார வச்சாலும் 7 பேருக்கு இடையில எது 7 வித்தியாசம் இருக்கத்தான் இருக்கு. உலகத்துல என்ன பண்ணும்ல, நீ தனித்துவம் மிக்கவன். முதல்ல அதை நீங்க நம்புங்க. நம்மகிட்ட பெரிய பிரச்சனை என்ன, we get influenced.
நாம் பெரும்பாலும் நம்முடைய நம்பிக்கைகளின் அடிப்படையில் வளர்வதே கிடையாது. நம் மீது வைக்கக்கூடிய அபிப்பிராயங்களை நாம் பல நேரங்களில் உண்மை என்று நம்பிவிடுகிறோம். ட்ரை பண்ணி தோத்தா கூட நிம்மதியா இருக்கும். ட்ரை பண்ணாம தோத்துறவே கூடாது. ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது முக்கியம் இல்ல, சண்டை செய்யணும். செஞ்சு பார்த்தா தான் தெரியும். பல இடத்துல சண்டைக்கு போறப்ப தான் தெரியும் நம்ம பலசாலி. உங்களை பற்றி தயவு செய்து குறைவாக மதிப்பிடாதீர்கள். அடுத்தவர்கள் வைக்கிற அபிப்பிராயம் அல்ல நீ, அது அவர்களுடைய அபிப்பிராயம். You are not somebody's opinion. You is you. You have to decide who you are. வெற்றி எது என்று நீங்க தான் தீர்மானிக்கணும். தோல்வி எது என்று நீங்க தான் தீர்மானிக்கணும். விழுந்தீங்களா எழுந்தீங்களா நீங்க தான் தீர்மானிக்கணும். அடுத்தவன் சொல்லி கேட்கிற காது காது இல்ல, அது அவனுடைய கருத்து, அவ்வளவுதானே. நீ பிக், நீங்கள் பெரியவர்கள், உலக அளவில் பெரிதாக உணருங்கள். எப்ப நம்ம கிட்ட அந்த பெருமிதம் இல்லையோ, நீ யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு வரலாறு நினைச்சு பாருங்க. இங்கிட்டு திரும்பினா கங்கை கொண்ட சோழபுரம், அங்கிட்டு திரும்பினோம்னா அங்கே தஞ்சாவூர் பெரிய கோயில். ஒரு வரலாற்றினுடைய சுற்றுக்குள்ள உட்கார்ந்துருக்கும். வேர்ல்டோட ஹிஸ்டரியை டிசைட் பண்ணிருக்கோம். என்னமோ கண்டுபிடிக்க முடியல, எப்படா ஏத்தனா அந்த கல்லன் இல்லையா? அவ்வளவு பெரிய வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஆர்கிடெக்சரல் நாலேஜ் இன்னைக்கு என்ன இன்ஜினியரிங் போடுறான், ராஜராஜ சோழனுடைய ஆர்கிடெக்சர் என்னன்னு எவன் இன்னும் சொல்ல முடியல. அந்த வழி நம்ம வழி இல்லையா? What kind of people we are. அப்ப நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம யோசனை எல்லாம் 3 வேளை சாப்பாடா? நம்ம யோசனை 30,000 சம்பளமா? 3 லட்ச ரூபா காசா? ஊர்ல ஒரு சொந்த வீடா, காரா? இல்ல, 1000 பேருக்கு வேலை கொடுக்கணும், வெள்ளக்காரனுக்கு வேலை கொடுக்கணும். டேய் நாங்க யாத்திரை மாறான்னு சொல்லும். அது தலகணம் வேண்டாம், தலகணம் வேண்டாம். ஆனா நமக்கு முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல இருக்கணும். You are not somebody's opinion. இந்த உலகம் நம்மளை என்னென்னலாம் சொல்லிருக்கு தெரியுமா? காந்தியவே ஃபக்ரின்னு சொல்லிருக்கு. நீங்கெல்லாம் ஒண்ணும் இல்லாதவங்கடான் இருக்காங்க இல்லையா? உலகத்தோட கண்ணுல விரல விட்டு ஆட்டினார். அமெரிக்கால அங்க போய் உட்கார்ந்து அன்னைக்கு அட்லாண்டா அங்க போறேன், வாசல்ல சிலை வச்சிருக்காரு காந்தி. வெள்ளக்காரெல்லாம் கும்பிட்டு போறேன். அரையாடை உடுத்திய பக்கிரி என்று சொன்ன காந்திக்கு சிலை வைக்கிறாங்க. திருவள்ளுவருக்கு சிலை உலகம் முழுக்க வைக்கிறாங்க. ஆனா நம்மளை என்ன சொன்னாங்க? நம்மளை யாருங்க? மூன்றாம் உலக நாடு, படிக்காதவர்களின் தேசம், பெண்ணடிமைகளின் தேசம். உட்காந்துருக்கு பாரு சிங்கக்குட்டி மாதிரி எத்தனை பேர் இல்லையா? இதெல்லாம் அடுத்த ஒப்பீனியன். நம்பி இருந்தா என்ன இருப்போம்? இதெல்லாம் நம்ம நம்பி இருந்தோம்னா என்ன இருப்போம்? நம்ம பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அரசியல் தலைவர்கள், மூத்தவர்கள், பாலிசி மேக்கர்ஸ், பள்ளிக்கூட அதிபதிகள், கல்லூரி தாளாளர்கள்லாம் இதை நம்பியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? 90களில் தொடக்கத்துல நம்ம சித்திகள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கல்ல, 80களின் தொடக்கத்திலே காட்டன் புடவையை கட்டிக்கிட்டு கம்பீரமா பள்ளிக்கூடத்துக்கு என்னைக்கு டீச்சருங்க வந்து இறங்குனாங்களோ அன்னைக்கு அதை உடைச்சோம். இந்த ஒரு power, universe has its own power. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை அந்த உலகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க எதை தேடுறீங்களோ யூனிவர்ஸ் அதை தான் தேடும். நீங்க ஒண்ணு தேடிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களை தேடிட்டு இருக்கும் அப்படிம்பாங்க. நீங்க அறிவை தேடினீங்கன்னா அறிவு உங்களை தேடும். உணவை தேடினீங்கன்னா உணவு உங்களை தேடும். காதலை தேடினீங்கன்னா காதல் உங்களை தேடும். படிப்பை தேடினீங்கன்னா படிப்பு உங்களை தேடும். மரணத்தை தேடினீங்கன்னா மரணம் உங்களை தேடும். நோயை தேடினீங்கன்னா நோய் உங்களை தேடும். நீங்க என்ன தேடுறீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்க வெற்றியை தேடுங்க, வெற்றி உங்களை தேடும்.
அவ்வளவுதான் பவர். இங்க சூப்பர் பவர்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்களை பத்தி என்ன அபிப்பிராயங்களை வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இங்க முக்கியம் முடியும். அடுத்தவங்களுடைய அபிப்பிராயம் என்பது இங்க முக்கியமே கிடையாது. Just wanted to read it all five. One is communication, second is leadership, மூன்றாவது people management, நான்காவது அடாப்டபிலிட்டி, அஞ்சாவது இன்க்ளூசிவ்னஸ். I strongly believe நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க பிடிப்பாங்க. நான் எப்போதும் திரும்ப திரும்ப நம்புறேன். அதனாலதான் தொண்டையெல்லாம் வத்தினாலும் வறண்டாலும் நெஞ்செல்லாம் பிடிச்சி இழுத்துனாலும் பார்த்துக்கலாம்டா, எவனாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தி இந்த கூட்டத்துல இருந்து கிளம்பி அடிச்சானுங்க போதும், அவ்வளவுதான். எல்லாரெல்லாம் இல்ல, அந்த ஒருத்தன் 100 பேரை உருவாக்குவான், அந்த ஒருத்தி 100 பேரை உருவாக்குவான், அந்த 100 பேர் 1000 பேரை உருவாக்குவாங்க, அந்த 1000 பேர் லட்சம் பேரை உருவாக்குவான். ஒருத்தரை உருவாக்குறது தான் என் வேலை, ஒருத்தியை உருவாக்குறதா என் வேலை. அதுல ஒருத்தரோ ஒருத்தியும் இங்க இருந்தா எனக்கு அது போதும். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.